வணக்கம், welcome to Jossy's kitchen. ஒரே இடத்துல உட்காந்து வேலை செஞ்சுட்டே இருந்தாங்க அப்படின்னாலோ, ஒரே இடத்துல நின்று கொண்டு வேலை செஞ்சாங்க அப்படின்னாலோ அவங்களுக்கு கால் வந்து மரத்து போகிற ஒரு சூழ்நிலை ஏற்படும். இந்த மாதிரி ஒரே இடத்துல இருந்து வேலை செய்யும்போது கால் மரத்து போச்சு அப்படின்னா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தாங்க, கொஞ்ச நேரம் நின்றுட்டு இருந்தாங்க, அந்த டைமிங்கில் அவங்களுக்கு கால்கள் மரத்து போச்சு அப்படின்னா கொஞ்சம் நம்ம யோசிக்க வேண்டிய விஷயந்தான். சிலருக்கு பின்பகுதியில் முதுகுக்கு கீழே கால் வரைக்கும் அதிகமான வலி ஏற்படும், சொல்ல முடியாத அளவுக்கு பயங்கர வலி ஏற்படும். அதை சயாட்டிக்கா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த மாதிரி சயாட்டிக்கா பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு கை கால்கள் வந்து மரத்து போகும், நரம்புகளில் வலி ஏற்படும். அந்த நரம்புகள் வந்து சுருண்டை இழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதாவது ஒரு சில கிராம பகுதிகளில் அது வந்து கெண்டை பத்திட்டு அப்படின்னு சொல்லுவாங்க, கெண்டைக்கால் பிடிச்சிட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பிரச்சனைக்கு எப்படி நம்ம நிரந்தர தீர்வு காணலாம், முக்கியமாக அந்த சயாட்டிக்கா அந்த பிரச்சனைக்கு எப்படி தீர்வு காணலாம் அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். முக்கியமாக முக்கியமாக இந்த மாதிரி கால்கள் வந்து உங்களுக்கு மரத்து போச்சு அப்படின்னா கழுத்து பகுதிகளில் ஏதாவது பிரச்சனை இருக்குதா அப்படின்னு சொல்லி நம்ம செக் பண்ணணும். என்ன அப்படின்னா கழுத்து பகுதியில் ஏதாவது பிசங்கி இருந்தது அப்படின்னா கால் கைகளுக்கு செல்லக்கூடிய நரம்புகளில் அதை அழுத்தி பிடிச்சி நமக்கு மரத்து போகக்கூடிய நிலை வந்து ஏற்படும். மரத்து போகிறது மட்டும் இல்லாமல் கை கால்களில் ஒரு விதமான குத்துற மாதிரி இருக்கும், ஊசியை வச்சு குத்துற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும், எரிச்சல் ஏற்படும். நம்ம நடந்து போனோம் அப்படின்னா தரையில் வந்து நம்ம நடக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் ஆகாது, கால் வந்து அப்படியே மொத்து மொத்துன்னு இருக்கிற மாதிரி நமக்கு ஃபீல் ஆகும். இந்த மாதிரி பிரச்சனையை நம்ம ஆரம்ப நிலையிலே சரி பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்பவே நல்லது. அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக பக்கவாதத்தில் கொண்டு போய் நமக்கு விட்டுரும். அதனால் அந்த அளவுக்கு நம்ம போகிறத விட ஆரம்ப நிலையிலேயே அதை நம்ம எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்கக்கூடிய ரொம்ப சிம்பிளான பொருட்கள் வச்சு நம்ம இதுக்கு எப்படி தீர்வு காணலாம், அதுக்கு என்ன பொருட்கள்லாம் தேவை அப்படின்னு சொல்லி இப்போ பார்ப்போம். இதுக்கு நம்ம முதல்ல எடுத்துக்கிட்டது இந்த திப்பிலி, அதாவது லாங் பெப்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய கண்ட திப்பிலி. இதை வச்சு தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் இருக்கக்கூடிய பயன்கள் ரொம்பவே அதிகம் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். திரி கடுகம், சுக்கு, மிளகு, திப்பிலி, அதில் முக்கியமான ஒன்று நமக்கு இந்த திப்பிலி. இதை நம்ம பயன்படுத்தும் போது அந்த தசை பகுதிகளில் வலி இருந்ததுனாலும் நமக்கு சரியாகும். அது மட்டும் இல்லாமல் தொழுநோய்க்கு நல்ல ஒரு மருந்தாக நமக்கு செயல்படுது. வயிற்றுப்போக்கு இருந்ததுனாலோ, கபம், சளி, இருமல், எந்த விதமான பிரச்சனைக்குமே நல்ல ஒரு தீர்வாக அமையக்கூடியது தான் இந்த கண்ட திப்பிலி. அதனால் இந்த திப்பிலியை நம்ம எடுத்துக்கலாம். இது கூட அடுத்ததாக நம்ம சேர்க்க போகிறது இந்த சுக்கு வச்சு தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சுக்கோட நன்மைகளும் நமக்கு ரொம்பவே அதிகமாக இருக்குது. மூட்டு வலி பிரச்சனைக்கு நல்லது. அதுக்கப்புறமா இருமல் தொந்தரவு இருந்ததுனாலும் சளி தொந்தரவு இருந்தாலோ முக்கியமாக வாயு தொல்லை அதிகமாக இருந்ததும் அப்படின்னா இந்த சுக்கு நமக்கு ரொம்பவே நல்லா சிறப்பாக செயல்பட்டு அந்த வாயு தொல்லைக்கு நல்ல ஒரு மருந்தாக அமையுது. குறிப்பாக இந்த கண்ணத்திப்பிலையும் இந்த சுக்கும் சேர்ந்து நம்ம எப்படி இந்த சயாட்டிகா பிரச்சனைக்கு ஒரு தீர்வாக அமையுது அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதனால் இந்த சுக்குவையும் நம்ம எடுத்துக்கலாம். இது கூட நம்ம எடுத்து வச்சிருக்கிற அந்த திப்பிலியும் சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம அடுத்து முக்கியமாக எடுத்துக்கிட்டது இந்த கடுகு எண்ணெய் தான். இது சாதாரணமாக உங்களுக்கு பலசரக்கு கடைகளில் உங்களுக்கு கிடைக்கும் கடுகு எண்ணெய். இதை மூணையும் வச்சு நம்ம எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். சுக்கு நம்ம வந்து இருபத்தி அஞ்சு கிராம் நம்ம எடுத்துக்கலாம். இருபத்தைந்து கிராம் சுக்கு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இருபத்தி ஐந்து கிராம் இந்த திப்பிலியும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டையும் நல்லா பவுட்ரு பண்ணி நீங்கள் எடுத்துக்கோங்க. அது கூட நம்ம இந்த கடுகு எண்ணெய் நூறு எம்எல் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த மூணையும் சேர்த்து நீங்கள் அடுப்பில் வச்சு நல்லா காய்ச்சி எடுத்துக்கோங்க. நல்லா காய்ச்சினதுக்கு பிறகு உங்களுக்கு அந்த மாதிரி பின்பகுதிகளில் முதுகில் இருந்து அடிப்பகுதி கால் வரைக்கும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த வலிக்கு நல்லா நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. கால்கள் உங்களுக்கு மரத்து போச்சு அப்படின்னா கூட அந்த டைமிங்லேயே நீங்கள் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஜென்ட்லாக நீங்கள் மசாஜ் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா ஒரு மணி நேரம் நீங்கள் கழித்து வெது வெதுப்பான தண்ணீர் ஊற்றி நீங்கள் கழுவுங்க. இந்த மாதிரி தொடர்ச்சியாக நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். இந்த சுக்கு அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு தீர்வை கொடுக்கக்கூடியது. பொதுவாக நம்ம எதனால் இந்த சுக்கு சேர்க்கிறோம் அப்படின்னா இந்த மருந்தோட எஃபெக்டை இன்னும் உங்களுக்கு அதிகப்படுத்துறதுக்கு தான் இந்த சுக்கு நமக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. அதனால் இதை நம்ம பயன்படுத்துகிறோம். இப்போது இதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அடுத்தது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்ப்போம். அடுத்ததை நம்ம பார்க்க போகிறது நட்மெக் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஜாதிக்காய் வச்சு தான் நம்ம பார்க்க போகிறோம். சூப்பர் எஃபெக்டிவான ரிசல்ட் கொடுக்கக்கூடியது இந்த ஜாதிக்காய். முக்கியமாக நம்மளுடைய முக அழகுக்கு நிறைய பொருட்கள் நம்ம பயன்படுத்துவோம். அதில் முக்கிய பங்கு வகிக்கக்கூடியது இந்த ஜாதிக்காய். கரும்புள்ளி இருந்தது அப்படின்னாலோ, பருக்கள் வந்த தழும்பு இருந்தது அப்படின்னாலோ அதை சரி பண்ணுறதுக்கும் நல்ல ஒரு உதவியாக இருக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலருக்கு வாயை சுற்றி மட்டும் கருமை நிறத்தில் காணப்படும். அதை சரி பண்ணுறதுக்கும் நல்ல ஒரு தீர்வாக அமையும். தூக்கமின்மை பிரச்சனையினால் ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்கும் இந்த ஜாதிக்காய் பொடி நல்ல ஒரு தீர்வாக அமையக்கூடியது. முக்கியமாக இந்த சயாட்டிகா பிரச்சனைக்கு அந்த வலி சொல்ல முடியாத அந்த வலியிலிருந்து மீளுவதற்கும் ரொம்ப உதவியாக இருக்கக்கூடியதான் இந்த ஜாதிக்காய். நிறைய நான் வீடியோஸ் போட்டிருக்கேன். தூக்கமின்மை பிரச்சனையாகட்டும், குரட்டை அதிகமான குரட்டை சிலர் எழுப்புவாங்க அந்த பிரச்சனையாகட்டும், இந்த மாதிரி பியூட்டி டிப்ஸு எல்லாமே நான் போட்டிருக்கேன். என்னோடய பிளேலிஸ்ட்டில் போய் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா வீடியோஸுமே கிடைக்கும்.
இன்னும் என்ன மாதிரியான வீடியோஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். இதை இப்போது நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இது கூட அடுத்து நம்ம எடுக்க போகிறது இந்த நல்லெண்ணெய் தான் எடுக்க போகிறோம். இந்த ஜாதிக்காய் பொடி கிட்டத்தட்ட ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்தீங்க அப்படின்னா இந்த நல்லெண்ணெய் நீங்கள் நூறு எம்எல் எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டையும் சேர்த்து நல்லா காய்ச்சி எடுத்துக்கோங்க. நல்லா காய்ச்சினதுக்கு பிறகு மிதமான சூடாக இருக்கும்போது வலி எங்கே ஏற்படுதோ அந்த இடத்துல நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு அப் முந்தி சொன்ன மாதிரி தான் நல்லா ஜென்டலாக மசாஜ் பண்ணுங்கள். ரொம்ப அழுத்தம் கொடுத்து நீங்கள் மசாஜ் பண்ணக்கூடாது. மசாஜ் பண்ணிவிட்டு நல்லா வெதுவெதுப்பான வெந்நீர் வச்சு நீங்கள் கழுவி எடுங்க. இந்த மாதிரி ஒரு நாளைக்கு நீங்கள் மூன்று தடவைகள் கூட நீங்கள் செஞ்சுட்டு வரலாம். தொடர்ந்து இந்த மாதிரி செஞ்சுட்டு வரும்போது நல்ல ஒரு ரிலீஃப் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் இதை நீங்கள் பயன்படுத்திட்டு வாங்க. அடுத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். அடுத்ததான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த பால் வெள்ளை பூண்டு, இதை வச்சு தான் நம்ம பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட இந்த வெள்ளை பூண்டில் நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்பவே நமக்கு அதிகமாக இருக்குது. சின்ன குழந்தைகள்லையே அவங்களுக்கு இதை கொடுத்து பழகுறது ரொம்பவே நல்லது. நீங்கள் வேக வச்சு கொடுக்குறதா இருந்தீங்க அப்படின்னா இந்த முழு பூண்டும் நீங்கள் கொடுக்கணும். அப்படி இல்லை நீங்கள் பச்சையாக கொடுக்குறீங்க அப்படின்னா ஒரு பல் பூண்டு மட்டும் நீங்கள் சாப்பிட கொடுங்க. மதியம் சாப்பிடும்போது நம்ம சின்ன வெங்காயம் வச்சு சாப்பிடுவோம். அதே மாதிரி இந்த ஒரு பல் பூண்டு வச்சும் நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே நமக்கு நல்லது. இப்போ நம்ம இந்த சயாட்டிக்கா பெயினுக்கு எப்படி இதை நம்ம பயன்படுத்தலாம்னு சொல்லி பார்ப்போம். கிட்டத்தட்ட இருபது எம்எல் மட்டும் நீங்கள் பால் எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன்லேருந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் உங்களுக்கு வரும். அந்த இருபது எம்எல் பாலுக்கு ஒரே ஒரு பல் மட்டும் நீங்கள் பூண்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பல் மட்டும் பூண்டு எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் அந்த இருபது எம்எல் பாலில் நச்சி நீங்கள் போடணும். அதாவது ஒன்று ரெண்டாக நீங்கள் தட்டி போடணும். கட் பண்ணி போடக்கூடாது, முழுசாகவும் போடக்கூடாது. இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக நம்ம நச்சு போட்டுட்டோம் அப்படின்னா அந்த இருபது எம்எல் பால் அஞ்சு எம்எல்லாக நமக்கு குறையிற வரைக்கும் அதை நல்லா கொதிக்க விடணும். அதுக்கப்புறமா ஒரு நாளைக்கு ஒரு தடவை மட்டும் நீங்கள் இதை குடிச்சிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கக்கூடியதான் இந்த பூண்டும் இந்த பாலும் சேர்ந்த கலவை நமக்கு. அதனால் இதை நீங்கள் பயன்படுத்திட்டு வாங்க. நான் சொல்லியிருக்கிற மெத்தட் எல்லாமே நீங்கள் தாராளமாக ஃபாலோ பண்ணலாம். வெளியில் அப்ளை பண்ணுறதும் சரி, நீங்கள் உள்ளே குடிக்கிறதும் சரி, நான் சொல்லியிருக்கிறது எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அடுத்ததாக என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். அடுத்ததாக நம்ம இந்த மஞ்சள் பொடி வச்சு தான் பார்க்க போகிறோம். நல்ல ஒரு ஆன்டி இன்ஃப்ளமேட்ரியாக செயல்படக்கூடியதான் இந்த மஞ்சள் பொடி. அது மட்டும் இல்லாமல் நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுப்பதற்கும் சிறந்த தீர்வாக நமக்கு அமையுது. எந்த விதமான நோய் தொற்றுக்கும் எதிராக செயல்படக்கூடியது இந்த மஞ்சள் பொடி. அதனால் இந்த மஞ்சள் பொடியை நம்ம பயன்படுத்திட்டு வந்தோம் அப்படின்னாலே போதும், நல்ல ஒரு தீர்வு நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இதை எப்படி நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். கிட்டத்தட்ட நம்ம ஒரு கிளாஸ் அளவுக்கு வெதுவெதுப்பான பால் நம்ம எடுத்துக்கலாம். இருநூறு எம்எல் அளவுக்கு நீங்கள் பால் எடுத்துக்கோங்க. அந்த இருநூறு எம்எல் பாலுக்கு நீங்கள் சேர்க்கக்கூடிய மஞ்சள் பொடியானது கால் டீஸ்பூன் மட்டும் எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு கிராம் மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை சேர்த்து நல்லா நம்ம இப்போ மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் பால் அடுப்பில் வச்சு அதுக்கப்புறமா இந்த மஞ்சள் பொடியை நீங்கள் சேர்த்து நல்லா நீங்கள் கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா கொதிச்சதுக்கு பிறகும் கூட நீங்கள் இதை குடிக்கலாம். இதை ஒரு நாளைக்கு இரண்டு வேளைகள் நீங்கள் எடுங்க. காலையிலையும் எடுத்துக்கோங்க, நைட்டும் எடுங்க. நைட்டு நீங்கள் தூங்க போகிறதுக்கு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்பதாக, அதாவது இரவு உணவை முடித்த பிறகு இந்த மாதிரி நீங்கள் தினமும் எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மூட்டுகளில் வலி இருந்தது அப்படின்னா கூட நல்ல ஒரு தீர்வாக உங்களுக்கு கொடுக்கக்கூடியது. இதுவும் அப்படி தான். இதுக்கு முன்னாடி சொன்ன அந்த பூண்டு பற்கள் வச்சு சொல்லியிருப்பேன், அதுவும் உங்களுக்கு மூட்டு வலிக்குமே நல்ல ஒரு தீர்வாக அமையக்கூடியது. நிறைய நன்மைகள் இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி எடுக்கிறப்போ மூட்டு வலி நல்லா குணமாகும், இந்த சயாட்டிக்கா பிரச்சனை உங்களுக்கு சரியாகும், நோய் எதிர்ப்பு சக்தி உங்களுக்கு அதிகப்படுத்தும். இப்படி நிறைய நம்ம சொல்லிகிட்டே போகலாம். அந்தளவுக்கு நல்ல ஒரு சக்தியை உங்களுக்கு கொடுக்கக்கூடியது தான் இந்த மஞ்சள் பால். அதனால் இதையும் நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க. அவ்வளோதான். நீங்களும் இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட இந்த வீடியோவுக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நான் இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.